أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆவுடைய நம்பர் நாலு. இந்த துஆவை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரம் துஆ கேட்பதற்காக முனைந்தார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் அவர்களை பார்த்து கொண்டே இருந்தோம். என்ன துஆ கேட்கப் போகிறார்களோ என்று ஆர்வத்தோடு பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்குள் ஒவ்வொரு நபர்களும் இதை பற்றி கேட்பார்கள், இதை பற்றி கேட்பார்கள், இதை பற்றி கேட்பார்கள் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ தான் இந்த நான்காவது நம்பரில் இருக்கக்கூடிய துஆ. இந்த துஆ மிகவும் ஆழமான கருத்துள்ள ஒரு துஆவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த துஆவை ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட துஆ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலும் நான்கு விஷயங்களை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவலை தேடுகிறார்கள். இந்த நான்கு விஷயங்களில் ஒவ்வொன்றுமே முதல் இரண்டு, இரண்டாம் இரண்டு என்று நாம் இதை பிரித்து பார்க்க முடியும். முதல் ரெண்டில் இருக்கக்கூடிய இரண்டும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. இரண்டாவது இரண்டாக இருக்கக்கூடிய இவை இரண்டும் ஒன்று இன்னொன்றோடு சம்பந்தப்பட்டது. பொதுவாகவே நாம் இதை வேண்டும் அதை வேண்டும் என்று கேட்பதில்தான் நம்முடைய துஆக்கள் இருக்கிறது. அளவுக்கு அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய துஆவே அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்பது மட்டும்தான். ஆனால் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்திற்கு நன்றி உரையும் இந்த இடத்துல சொல்றாங்க. அந்த நன்றியை நான் மறக்கவில்லை என்பதையும் காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் நீ எனக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துகள், நீ எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள், இவையெல்லாம் ஒருபோதும் உன்னை விட்டு, அதாவது என்னை விட்டு நீங்கிவிடக்கூடாது, மாறிவிடக்கூடாது என்பதிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு துவா கேட்கிறான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். மின் ஜவாலி நிஅமதிக, உனது அருள்கள் நிஅமத்துகள் என்னை விட்டு நீங்கி விடுவதை நான் பாதுகாவல் தேடுகின்றேன். நீ எனக்காக செய்திருக்கக்கூடிய நிஅமத்துகள் எண்ணற்ற நிஅமத்துகள்.
எதுவெல்லாம் நாம் நிஅமத் என்றே நினைக்காமல் இருக்கிறோமோ அவ்வளவு நிஅமத்துகளை அல்லாஹு தாலா செய்திருக்கின்றான். இன்று நீங்கள் ஃபஜ்ருக்கு எழுந்து வந்தது அல்லாஹுடைய ஒரு நிஅமத். மீண்டும் திரும்பி வீட்டிற்கு செல்வது அல்லாஹினுடைய ஒரு அருள். அங்கு சென்று குழந்தை குட்டிகளை நீங்கள் பார்ப்பது அது ஒரு நிஅமத். நீங்கள் சட்டை அணிவது நிஅமத், சாப்பிடுவது நிஅமத். நீங்கள் ஒரு வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்குள் செல்லக்கூடிய நேரத்தில் உங்களுக்காக உணவு உணவு விரிப்பிலே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தால் அதை வைத்த மனைவியும் அதை வைத்த தாயாரும் வீட்டு பெண்களும் அந்த உணவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்காக வழங்கப்பட்ட நிஅமத். இதை ஓதிக்கிட்டே இருக்கணும், இதை ஓதிக்கிட்டே இருக்கணும். திடீரென்று ஒரு கணவன் மனைவி இறந்து போயிட்டாங்க. வீட்டுக்குள் செல்கிறார். நேற்று வரைக்கும் மனைவி சாப்பாடு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு அவர் போறார், அதே ஞாபகத்துல சாப்பாடு அங்க உணவுல இல்லை, விரிப்புல இல்ல. அப்ப அவருக்கு ஞாபகம் வருது, இன்றிலிருந்து நாம தான் நம்மளுடைய சாப்பாடை வச்சுக்கணும். இப்போ நேற்று வரைக்கும் அது நிஅமத்தா இல்லையா? நேற்று வரையிலும் அது இப்படி ஒவ்வொரு நொடியிலும் நம்முடைய நிஅமத்துகள் இருக்கிறது. மூச்சை சுவாசிக்கின்றோம், பேசுகின்றோம், பேசக்கூடிய பேச்சு தொடராக வெளியே சப்தமாக வந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொன்றுமே நிஅமத்துகள் தான். இப்ப நாம் சொல்லக்கூடிய விஷயம், இது எல்லாமுமே நிஅமத். இந்த நிஅமத்துகளிலேயே மிக உயர்ந்த நிஅமத் அல்லாஹு தாலா நமக்கு காட்டி இருக்கக்கூடிய நேரான வழி ஹிதாயத். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இந்த ஐந்தாவது வசனத்திற்கும் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்ற இந்த ஆறாவது வசனத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பை அல்லாஹ் எவ்வளவு அழகாக நமக்கு புரிய வைக்கிறான் பாருங்க. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களிலேயே மிக உயர்ந்த விஷயம் அதை நீங்கள் கேளுங்கள், இது உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் ஹிதாயத்தை. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். பின்பு ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுறான், இது யாருடைய பாதை தெரியுமா? நீ யாருன் மீது அருள் புரிந்தாயோ அவர்களுடைய பாதை. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாரின் மீது நீ அருள் புரிந்திருக்கிறாயோ, நிஅமத்து செய்திருக்கிறாயோ அவர்களுடைய பாதையை, அந்த நேரான பாதையை எங்களுக்கு நீ காட்டுவாயாக என்று ஒவ்வொரு நாளிலும் துஆ கேட்கிறோம். இப்போ ஒரே ஒரு நிஅமத் நேற்று வரை நம்மோடு இருந்தது, அடு முதல் நிமிடம் வரை நம்மோடு இருந்தது, நம்மை விட்டு நீங்கிவிட்டால் எவ்வளவு பெரிய ஒரு பாரியமான பாரதூரமான விஷயமாக இருக்குமோ, இதை விடவும் அல்லாஹினுடைய நேர்வழி நம்மை விட்டு நீங்கி விட்டால் அல்லாஹ் நம்ம பாதுகாக்கணும். இந்த தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, கண்ணை கட்டி காட்டுல விட்ட கதை. இது வெறுமனே காட்டுல விட்ட கதை அல்ல, இது கடலில் விட்ட கதை, ஆகாயத்துல விட்ட கதை, இந்த இடங்களில் உலக விஷயத்திலாவது யாராவது ஒருத்தர் அவரை கைப்பிடிச்சு கூப்பிட்டுட்டு வந்துடலாம். ஆனா ஹிதாயத்தை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் காட்ட முடியாது. அல்லாஹ் தான் காட்டியாகணும். நீங்க காட்டுல தவித்தாலும் சரி, கடலில் மூழ்கினாலும் சரி, ஆகாயத்தில் விசிறியடிக்கப்பட்டாலும் சரி, எல்லா நிலையிலும் ஹிதாயத்தை அல்லாஹ் ஒருவனால் தான் காட்ட முடியும். எனவே நிஅமத்துகள் ஒருபோதும் நம்மை விட்டு நீங்கிவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய நிஅமத் நம்மை விட்டு நீங்குவதென்பது அல்லாஹ் நம்மை விட்டு அவனுடைய பார்வையை திருப்பிக் கொண்டான் என்பதற்கான பொருள். நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடணும், அதிகம் அதிகமாக பாதுகாவல் தேடணும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் விஷயமா சொல்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக, உனது நிஅமத்துகள் நீங்குவதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இரண்டாவது, வ தஹவ்வுலி ஆஃபியத்திக, ஆரோக்கியம். ஆரோக்கியம் நீ எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல நிறைய இருக்கு. உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, உறங்குவதும் ஒரு ஆரோக்கியம் தான். தூக்கம் வராதவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க. டெய்லி டேப்லெட், டெய்லி மாத்திரை, மாத்திரை போட்டா ஃபஜ்ர் போயிடும், மாத்திரை போடலைன்னா விடிய விடிய முழிக்கணும். எப்படிப்பட்ட நிலைமைகள், எப்படிப்பட்ட நிலைமைக்கு அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சிருக்கிறான். மாத்திரை போட்டா எந்திரிக்க முடியாது ஹஸ்ரத், வேற ஆப்ஷன் இல்லை, நான் எட்டு மணிக்கு தான் ஏஞ்சி தொழுறேன். சரி, மாத்திரை போடலைன்னா மாத்திரை போடலைன்னா உயிருக்கே ஆபத்து. எப்படிப்பட்ட நிலைக்கு மாறிடுச்சு அவருடைய ஆரோக்கியம். வ தஹவ்வுலி ஆஃபியத்திக, ஆரோக்கியம் மாறுவதிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியம் கடைசி காலம் வரைக்கும், நம்முடைய மௌத் எந்த வக்து வரை இருக்குமோ அந்த வக்து வரை நம்முடைய தொழுகை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ருக்குவையும் சுஜூதையும் நமக்கு காட்டி தந்தார்களோ அதே மாதிரி தொழக்கூடிய பாக்கியத்துல இன்ஷா அல்லாஹ் நாம் இருக்கணும். என்னைக்கு நமக்கு மௌத்து வருதோ அது வரைக்கும் நம்முடைய சுய தேவைகள் உட்பட அத்தனை தேவைகளையும் நாமே செய்து கொள்ளக்கூடிய ஆரோக்கியத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் இருக்கணும். நம்முடைய சுய தேவைகளை இன்னொருத்தர் செய்து அந்த அளவுக்கு சுமை தரக்கூடிய விஷயமாக இந்த உலகத்துல நம்ம மாறிவிடவே கூடாது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட இரண்டாவது விஷயம் வ தஹவ்வுலி ஆஃபியத்திக. நேற்று வரைக்கும் ஒருத்தர் நல்லா இருந்தார், திடீரென்று ஒரு விபத்து, அவருடைய கை போயிடுச்சு. திடீரென்று ஒரு விபத்து, அவருடைய கால் போயிடுச்சு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீங்க போய் கேட்டு பாருங்க, இல்ல ஒரு பத்து வருஷம் போய் கேளுங்க, ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நல்லா தாங்க இருந்தது, அன்னைக்கு நடந்த ஒரு விபத்து, இந்த கை போயிடுச்சு. அந்த கை இருக்கும் போதும் அந்த கை இழந்ததற்கு பின்பும் அவருடைய நிலை அவரால் மட்டுமே உணர முடியும். வ தஹவ்வுலி ஆஃபியத்திக், அல்லாஹு தாலா கொடுத்த ஆரோக்கியம் மாறிவிடுவதை விட்டு ரப்பே உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக், திடீர் மரணம். திடீர் மரணம் எப்போது வரும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட மரணத்தை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. பின்னாடி துஆக்கள் வருது. மரணத்தை ஒவ்வொரு மரணமா சொல்லி துஆ கேட்கிறாங்க. இந்த மரணம் எனக்கு நிகழக்கூடாது, இந்த மரணத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன், இன்னென்ன மாதிரியான மரணத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அப்படி என்றால் மரணம் என்பது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவோடு வானவர்களை வரவேற்கக்கூடிய வண்ணத்தில் அல்லாஹினுடைய பொருத்தத்திற்கு ஆளாகி அல்லாஹ் நம்மை அழைக்கின்றான் என்ற சந்தோஷ முகத்தில் நாம் மௌத்தாகின்றோம், இம்மையிலிருந்து மறுமைக்கு செல்கின்றோம், இந்த அழியக்கூடிய உலகத்தில் இருந்து அல்லாஹ்விடத்தில் நிலையான ஒரு இடத்திற்கு செல்கின்றோம். நாம் இந்த உலகத்தில் செய்த இந்த அமல்களுக்கெல்லாம் கூலி கொடுக்கப்படக்கூடிய இடத்திற்கு செல்கின்றோம் என்ற சந்தோஷத்தில் செல்லக்கூடிய ஒரு நேரமாக தினமாக அந்த நாள் இருக்க வேண்டுமே தவிர, நாம என்னென்னமோ பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு திடீரென்று ரோட்ல போய்கிட்டே இருக்கும்போது ஒரு லாரிக்காரன் வந்து அடிச்சு போட்டு போகக்கூடிய இந்த நிலை வரக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுறாங்க. வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக், திடீரென்று சுற்றுலாக்கு தான் போனாங்க. சுற்றுலாக்கு செல்லக்கூடியவர்களுக்கு தெரியாது இந்த இந்த பிக்னிக் தான் நம்மளுடைய லாஸ்ட் பிக்னிக்கா இருக்கும். செல்லக்கூடிய நேரத்திலேயே மலையிலிருந்து உருண்டு ஓடியது வேன்கள், டூரிஸ்ட் பஸ்ஸுகள். எத்தனை எத்தனை கோடை காலங்களிலே இந்த சம்பவத்தை கேள்விப்படுகின்றோம், எத்தனை எத்தனை வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். ஃபுஜாஅத்தி நிக்மதிக், திடீர் மரணத்திலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். அதே போன்று வ ஜமீஇ சஹ்திக், இந்த வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக் என்பது திடீர் மரணம் என்றும் சொல்லலாம், திடீர் வேதனை என்றும் சொல்லலாம். நல்லா கவனிக்கணும். வேதனை அப்படியும் அல்லாஹினுடைய திடீர் வேதனை. முன்னோர்களை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பேசுறான். இவர்கள் வாழ்ந்து கொண்டே இருந்தார்கள், மமதையில் இருந்தார்கள், இவர்களை நாம் பிடித்தோம், திடீரென்று நாம் பிடித்தோம். இவங்க நினைச்சு கூட பார்க்கல, இப்படி ஒரு நாள் வரும், இப்படி ஒரு நேரம் வரும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. திடீரென்று நாம் அவர்களை பிடித்தோம் என்று அல்லாஹு தாலா பலதரப்பட்ட வரலாறுகளிலே அழிக்கப்பட்ட சமூகங்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அதைத்தான் இந்த இடத்திலும் சொல்லப்படுகின்றது. திடீர் வேதனை, திடீர் மரணத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ ஜமீஇ சஹதிக, உனது அனைத்து கோபத்திலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். எந்த வகையிலும் உன் கோபத்திற்கு நான் ஆளாகிவிடக் கூடாது. ஒரு முஃமின் ஆளாக கூடாத நிலை ஒன்று இருக்கும் என்றால் அது இதுதான், அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடாது. அப்படி கோபத்திற்கு ஆளானவர்களுக்கு எப்போதுமே சரியான ஒரு வாழ்க்கை இருக்காது. கைரில் மக்தூபி அலைஹிம், உன்னால் யாரின் மீது நீ கோப கோபப்பட்டு விட்டாயோ அவர்களுடைய பாதை அல்ல என்று யூதர்களுடைய விஷயத்தை சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே கோபத்தை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் சொர்க்கவாசிகளோடு பேசுவான்.
இப்போ சொர்க்கத்திற்குள் அனுப்பியதற்கு பின்னால், சொர்க்கத்துக்கு எல்லாம் போயாச்சு, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள் சென்றதற்கு பின்னால் அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளை அழைத்து பேசுவான். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா கேட்பான், இன்றைய தினம் உங்களை நான் பொருந்திக் கொண்டேன், இன்றைய தினம் உங்களை நான் பொருந்திக் கொண்டேன், லா அஸ்ஹது அலைக்கும் அபதா, இனி எனது கோபமே உங்கள் மீது கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்லுவான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாகாத அந்த அந்த ஒரு பொக்கிஷம் என்பது சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்க பெறுகின்ற ஒரு பொக்கிஷம். எப்போது அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் ஒருவர் இருக்கிறாரோ இன்ஷா அல்லாஹ் அவர் சொர்க்கவாசி என்ற சுப செய்தியும் சூசகமாக பெற்றுக்கொள்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹு தாலா அந்த ஜமாத்தில் நம்மை ஆக்குவானாக. நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா நம்மை பார்த்து இனி என்னுடைய கோபம் எக்காலமும் உங்கள் மீது கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த சாராரில் அல்லாஹு தாலா நம்மை ஆக்கட்டும். இந்த நான்கு விஷயங்களை விட்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த துஆவை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த ஐந்தாவது துஆவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகாக கேட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அதில் இரண்டு வகையான கருத்துக்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆழமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டதோடு நமக்கும் நம்முடைய கொள்கையையே புரிய வைத்துள்ளார்கள் இந்த ஒரு வரியின் மூலம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நோய்களுடைய பெயரை சொல்லி நான்காவது ஒன்று அனைத்து தீய வகை நோய்களை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை கேட்கிறார்கள். நல்லா பாருங்க. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். மினல் பரசி, பரஸ் என்றால் வெண்குஷ்ட நோய், மினல் பரசி வெண்குஷ்டத்தில் என்றும், அதே போன்று வல் ஜுனூன், வல் ஜுனூன் என்றால் பைத்தியம், பைத்தியத்தினுடைய அந்த முத்திப்போன நிலையை விட்டும் அதிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வல் ஜுதாமி, ஜுதாம் என்றால் தொழுநோய், தொழுநோயை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். ஒமின் செய்யில் அஸ்காமி, அனைத்து மோசமான தீய நோய்களிலிருந்தும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இப்போ மூன்று நோய்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் சொல்றாங்க. இதனுடைய நோக்கம் இந்த நோய்களை சொல்ல வேண்டும் என்பதல்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இந்த முதலில் இருக்கக்கூடிய மூன்று நோய்கள், வெண்குஷ்டம், பைத்தியத்தினுடைய அந்த நிலை, அதே போன்று தொழுநோய், இது போன்ற அடிப்படைகளில் ஒரு மனிதர் பாதிக்கப்படக்கூடிய நேரத்தில் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் முகம் சுழிப்பதும், அவரோடு மனிதர்கள் இருப்பதும், அல்லது நோய் இருக்கக்கூடிய அந்த மனிதர் வெட்கப்பட்டு கொண்டு மக்களோடு இருப்பதை அவராவே தவிர்த்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். ஒரு தொழுநோய் என்பது, அதே போன்று வெண்குஷ்டம் என்பது தங்களுடைய உருவ அமைப்பை சிதைக்கக்கூடிய நோய். நல்லா இருந்தவர் திடீரென்று உடல் அப்படியே இழைச்சிக்கிட்டே போறார், அவருடைய கண்ணங்கள் குழி விழுது, அவரை பார்ப்பதற்கே அகோரமாக விகாரமாக மாறுகிறார். இப்போ பார்ப்பவர்கள் நேற்று வரை, முந்தா நேற்று வரை, போன மாசம் நல்லா தானே இருந்தீங்க, இந்த மாசம் இப்படி ஆயிட்டீங்களே. இப்படி மனித உடலை உருக்கக்கூடிய, மனித தோள்களை மாற்றக்கூடிய, மனித சருமத்தை சிதைக்கக்கூடிய நோய்களை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுறாங்க. ரீசன், பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நம்மளை விட்டு தூரமா போக வாய்ப்பு இருக்கு. பக்கத்தில் இருப்பவர் நம்மை கொண்டு அருவருப்படைய வாய்ப்பு இருக்கிறது. பைத்திய நிலைக்கு முத்தி போய் நாம் அறியாமல் செய்யக்கூடிய விஷயத்தை யதார்த்தமாக சர்வசாதாரணமாக ஒரே வார்த்தை, அப்பா அவன் ஒரு பைத்தியம், அவன்கிட்ட போய் என்று சொல்லிக் கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுறாங்க. இரண்டாவது, எப்போது இது போன்ற நோய்கள் ஒரு மனிதருக்கு ஏற்படுமோ அவருடைய பலவீனம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இப்போ இன்றைய நாளில் நமக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமானால் புற்றுநோயை ஒரு உதாரணமாக எடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் அதனுடைய பலவீனம் அதிகரித்து அதிகரித்து அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை செய்ய முடியாமல் போக வாய்ப்பு இருக்கு, செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நிலை, எப்போது எந்த நிலையில் அகப்பட போகின்றார் என்றே தெரியாமல் அவருடைய உடல் கூறுகள் முற்றிலும் நலிவடைந்து பாதிப்படைந்து ஒரு ஒரு வகையான நிலைக்கு தள்ளப்படக்கூடிய அந்த நிலையிலிருந்து அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுறாங்க. இந்த நாலாவது விஷயத்தை பாருங்க, ஒமின் செய்யில் அஸ்காம், அனைத்து நோய்களிலிருந்தும் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் பாதுகாவல் தேடல. என்ன துவா கேட்கிறாங்கன்னா, அனைத்து மோசமான நோய்களிலிருந்தும், எந்த நோயெல்லாம் மோசமான நோயோ, அதாவது உனக்கு கட்டுப்படுவதிலிருந்து என்னை திருப்பி விடுமே, உனக்கு கட்டுப்படுவதில் என் நான் மறந்து விடுவேனே, உனக்கு வணக்க வழிபாடில் அடியானாக இருப்பதிலிருந்து என்னுடைய உள்ளமோ என்னுடைய உடலோ தடுமாற ஆரம்பித்து விடுமே, இப்படிப்பட்ட அனைத்து வகையான மோசமான நோய்களிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த வார்த்தையை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இரண்டாவது ஒரு கருத்தை புரிய வைக்கிறார்கள். சராசரியாக ஒரு மனிதருக்கு ஜுரம் வருவது, கைவலி, கால்வலி, வயிறு வலி வருவது, தலைவலி வருவது போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹினுடைய அருளால் வருவது. அப்ப மற்ற நோய்கள் அதுவும் அல்லாஹு தஆலா பாவத்தை குறைப்பான். ஆனால் உலகத்தில் இழிவு நிலை ஏற்படக்கூடிய அளவுக்கு நோய் இருக்கக்கூடாது.
மற்றபடி சாதாரணமாக அல்லாஹ்வின் புறத்தில் இருந்த அருளாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் விதமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு உடல் வலிகள், தலைவலிகள், வயிற்று வலிகள், இது அல்லாஹ்விடமிருந்து வரும். இதை ஏற்றுக்கொள்ளவும் சகிப்புத்தன்மையோடு வாழவும் நாம் பழகிக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நேரத்தில் நபி அவர்களுடைய மரணத்திற்கு முன்னால் கடுமையான தலைவலியால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். கடைசி நேரத்தில் கடுமையான ஜுரம், உஷ்ணத்தில் இருந்தார்கள். இரண்டு போர்வைகள் போர்த்தப்பட்ட நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலுடைய உஷ்ணம் இரண்டு போர்வையை தாண்டி அது தெரிய ஆரம்பித்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். சஹாபாக்கள் வந்து கை வைக்கக்கூடிய நேரத்தில் இவ்வளோ கடினமான ஜுரத்தையா நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சஹாபாக்கள் கேட்ட நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், எந்த சோதனையாக இருந்தாலும் அதற்கு இரண்டு மடங்காக அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மை தருவான் தானே. இப்போது இரண்டு மடங்கு சோதனை அல்லாஹ் கொடுத்தால் அதற்கான பலதரப்பட்ட நன்மைகளை அல்லாஹ் கண்டிப்பாக மறுமை தருவான் தானே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நாம் பார்க்கிறோம். இதே போன்று ஒரு நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். அப்போ ஜுரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுறாங்க. அப்போ வந்த நபி தோழருக்கு அன்று வரைக்கும் காய்ச்சல் கூட வந்தது கிடையாது. அப்போ அவர் கேட்கிறார், காய்ச்சல்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு புரிய வைக்கிறாங்க, காய்ச்சல்னா உள்ள இருந்து தோலுக்கு மேலாக உஷ்ணம் வெளிப்படும், அப்படின்னா என்னன்னு கேட்கிறார். மறுபடியும் இந்த உள்ள இருந்து இருக்கக்கூடிய உஷ்ணம் எப்படி தோலுக்கு மேல ஏற்படும்? அதுதாங்க காய்ச்சல். அப்படி வருவதற்கு பெயர் தான் காய்ச்சல். நான் இது வரைக்கும் அப்படி ஒரு உணர்வு உணர்ந்ததே இல்லையே அப்படின்னு அந்த நபி தோழர் சொல்லும் போது, யாருக்கு அல்லாஹுடைய அருள் இருக்கிறதோ அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹு தஆலா இது போன்ற தருணங்களை ஒரு மனிதருக்கு அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஃபிரௌனுடைய வரலாற்றிலே படிக்கக்கூடிய நேரத்தில் ஃபிரௌனுக்கு உடல் சரியில்லாமல் ஆனதே இல்லை, அவன் எப்போதுமே திடகாத்திரமாக இருந்தான் என்பதையும் வரலாறு ரீதியாக நாம் படிக்கின்றோம். எனவே இந்த துஆவின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோசமான தீய நோய் உன்னை வழிபடுவதிலிருந்து மக்கள் முகம் சுழிக்கக்கூடிய அளவிற்கு நாளுக்கு நாள் நலிவடைந்து உன்னுடைய வணக்க வழிபாடுகளிலே குறை வைக்கக்கூடிய அளவிற்கு எந்த நோய் எனக்கு கொடுத்துறாத, ஆனா அதே அளவு உன்னுடைய அருளால் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய அளவிற்கு ஜுரம், இதே போன்ற வயிற்று வலி, கைவலி, கால்வலி, இதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடுன்னு கேட்கல, பாதுகாப்பு தேடல.
மோசமான நோயை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. ஆனா இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சராசரியாக ஒரு மனிதருக்கு சளி பிடிப்பது, காய்ச்சல் வருவது, இரும்பல் வருவது, இதெல்லாம் சாதாரணமாக இருக்கக்கூடியது. இதை கொண்டு அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டே இருக்கின்றான் என்ற அடிப்படையில் நான்கு விஷயங்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுறாங்க. முதலாவது மூன்று நோயை பேர் சொல்லி கேட்கிறாங்க. நான்காவது தீய மோசமான அனைத்து நோய்களிலிருந்தும் பாதுகாத்திடு. இதை கொண்டு சிறிய விஷயங்கள் வரலாம், அது அல்லாஹ்வுடைய அருளால் ரஹ்மத்தாக இருக்க வேண்டும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் நமக்கு சொல்லி காட்டுவது நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆறாவது துவாவை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலா எதை விரும்பவே மாட்டானோ அதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறார்கள். அந்த அந்த துஆவில் கூட நான் அறிந்த நிலையிலும் அறியாத நிலையிலும் நான் உனக்கு இணை வைத்து விடக்கூடாது. எந்த நிலையிலும் அல்லாஹு தாலா ஒருபோதும் விரும்பாத ஒன்று தன்னோடு இன்னொருவரை மனிதர்கள் கூட்டாளியாக்குவது. அல்லாஹினுடைய ஆட்சியில், அல்லாஹுடைய அதிகாரத்தில், அல்லாஹுடைய வல்லமையில், அல்லாஹுடைய சக்தியில் இன்னொரு பொருளையோ இன்னொரு மனிதரையோ அல்லாஹுக்கு கூட்டாளியாக கொண்டு வந்து நிறுத்துவதை அல்லாஹு தாலா ஒருபோதும் விரும்ப மாட்டான். அதை அவன் ஏற்பதும் இல்லை. அதை விட்டு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த பாவத்தை விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள் என்றால் இணை என்பது எவ்வளவு பெரிய கொடிய பாவம் என்பதை நம்மால் உணர முடிகின்றது. ஒரு இறை தூதர் எந்நேரமும் அல்லாஹுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு இறை தூதர் அல்லாஹினால் நேர்வழி காட்டப்பட்டவர்கள், ஒரு இறை தூதருடைய உள்ளத்தை அல்லாஹு தாலா தன் வசத்தில் கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய வைக்கக்கூடியவன். பெரும் பாவங்களை விட்டு நபிமார்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள், பாதுகாப்பு பெற்றவர்கள். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். ஆனா நபி அவர்கள் எதை விட்டு பாதுகாவல் தேடுறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், நான் அறிந்திருக்கும் நிலையிலேயே உனக்கு இணை வைப்பதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். நாம எல்லாரும் அறிஞ்சிருக்கோம், அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், அல்லாஹுக்கு கூட்டாளி கிடையாது. அவனுடைய வல்லமையில் அவனுடைய ஆட்சியில் அவனை யாரும் அவன் யாரையும் பங்கு சேர்த்துக் கொள்வதில்லை. நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த காரியங்களுக்கும் அல்லாஹ் தான், அல்லாஹுடைய நாட்டம் தான் காரியம் என்பதை நாம் தெளிவாக புரிந்திருக்கும் நிலையிலும் அல்லாஹுக்கு இணையாக ஒரு பொருளையோ ஒரு மனிதரையோ கொண்டு செல்வதை கண்டிப்பாக அல்லாஹு தாலா ஏற்பதில்லை.
அதை விட்டு நாம் நிச்சயமாக பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். சில வேளைகளில் நாம் அறியாமல், அதாவது பேச்சு வழக்கில், பேச்சு நடைமுறையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் ஷிர்கு, சிறிய ஷிர்க் என்றும் சொல்லி இருக்கிறார்கள். சில நேரங்களில் அல்லாஹ் அல்லாத விஷயத்தின் மீது சத்தியம் செய்து விடுவது. அதே போன்று நான் சொன்ன பாத்தியா கரண்ட் வந்துடுச்சு, நான் அப்பவே சொன்னேன்ல மழை வந்துடும் சொல்லிட்டு வந்துச்சு பாத்தியா, நான் சொன்னேன்ல, நான் சொன்னது கரெக்டா இருக்கும்னு சொல்லி சொன்னேன்ல, அவர் அப்படிதான் நான் சொன்னேன்ல பாத்தியா அவர் அப்படிதான் செஞ்சார் என்று தன்னுடைய மொழி வழக்கை முற்படுத்தி அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பின்னுக்கு தள்ளி பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இது ஷிர்கு தான், இணை கற்பித்தல் தான். இதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுகிறார்கள். சூரத்துல் கஹஃபிலும் சூரத்துல் கலமிலும் அல்லாஹு தஆலா இதை நமக்கு புரிய வைக்கின்றான். எந்த ஒரு பேச்சாக இருந்தாலும் அல்லாஹ் நாடினால் அது நடக்கும், அல்லாஹ் நாடினான் அதனால் அது நடந்தது என்ற இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டுதான் ஒரு முஃமின் பேசுவார். அப்படித்தான் பேச வேண்டும். எந்த நிலையிலும் இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் இல்லாமல் நான் சொன்னது நடந்தது, நான் நினைத்தது நடந்தது, நான் கேட்டதால் நடந்தது, என்னுடைய முயற்சியால் நடந்தது என்று எப்போதும் ஒரு மனிதர் அதை பேசக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நாட்டம்தான், அல்லாஹ்வுடைய அதிகாரம்தான் முன்னிலை வகிக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே பெரிய இணையாக இருக்கட்டும், சிறிய இணையாக இருக்கட்டும், இணை இணைதான். அதை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாதுகாவல் தேடியிருக்கிறார்கள். நான் அறிந்திருக்கும் நிலையிலேயே உனக்கு இணை கற்பிப்பதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அடுத்த சொற்றொடர் பாருங்க, வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவை ஊக்குவிக்கிறாங்க. நான் அறியாதவற்றிற்காக உன்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன். அப்படி என்றால் இந்த உலகத்தில் மனிதன் படைக்கப்பட்டு எதை அறிந்து கொள்ள வேண்டும், எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாடி இருக்கிறாயோ அதில் நான் எங்கு பலவீனப்படுகிறேனோ அதுக்கு நான் உங்ககிட்ட பாவ மன்னிப்பு தேடுறேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்குவிக்கிறாங்க, இல்மை கருங்கள், இல்மை கற்றுக்கொள்ளுங்கள், படிங்க, எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதற்காக முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறான், எதை அனுமதித்திருக்கிறான், எது வணக்கம், எது வணக்க வழிபாடு இல்லை, எப்படி நாம் நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்ற எல்லா வகையான விஷயங்களையும் நீங்கள் அறிய வேண்டும். ஒருவேளை அறியாத விஷயங்கள் இருந்தால் ரப்பே இதற்காக நான் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பை கோருகின்றேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். கேட்கக்கூடிய அடியார்களாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறார்களோ நம்மையும் அல்லாஹு தஆலா அதை விட்டு பாதுகாப்பு கொடுக்கட்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம ஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.